ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பொய்கையாழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதி 21வது பாசுரம். நின்று நிலம் அங்கை நீரேற்று மூவடியால் சென்று திசைகளந்த செங்கண்மார்க்கு என்றும் படை ஆழி புள் ஊர்தி பாம்பணையான் அவன் பாதம் அடை ஆழி நெஞ்சே ஹரி. அர்த்தம், நின்று மகாபலி சக்கரவர்த்தியிடம் ஒரு அழகிய வாமனனாக முன்னின்று நிலம் நிலத்தை அங்கை நீரேற்று நீரேற்று அந்த நிலத்தை பெற்று மூவடியால் சென்று திருவிக்கிரமனாக வளர்ந்து தன்னுடைய பாதங்களை நீட்டி, சென்றுங்கிறது நீட்டின்னு புரிஞ்சுக்கலாம், திசைகளந்த செங்கண்மார்க்கு அப்படிப்பட்ட அந்த பெருமானுக்கு படை, அவனுடைய படை எது? ஆழி என்றும் படை ஆழி. புல் ஊர்தி அவனுடைய ஊர்தி வாகனம் புல் கருடன். பாம்பு அணையான் அவனுடைய படுக்கை பாம்பு. அவனுடைய பாதத்தை அடை ஆழி நெஞ்சே அரி. ஆழி நெஞ்சே என்னுடன் ரொம்ப நாளாக இருக்கும் மனமே போய் அந்த பெருமானுடைய திருவடிகளை அடைன்னு சொல்கிறார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். நின்று நிலம் அங்கை நீரேற்று மூவடியால் சென்று திசையளந்த செங்கண்மார்க்கு என்றும் படை ஆழி புள்ளூர்தி பாம்பணையான் பாதம் அடை ஆழி நெஞ்சே அரி. இதை நினைவில் கொள். அரின்னா தான் அர்த்தம். ஆழின்னா சக்கரம் அவனுடைய ஆயுதம். அதே மாதிரி ரெண்டாவது பாசனம் அப்படி இருக்கும். அறியும் உலகு எல்லாம் நானேயும் அல்லேன் பொறிகொள் சிறை உவணம் ஊர்ந்தாய் வெறிகமழும் காம்பை மென் தோழி கடை வெண்ணை உண்டாயை தாம்பு தாம்பே கொண்டார்த்த தழும்பு. ரொம்ப அழகான கற்பனை பாருங்க. என்ன சொல்கிறார் பாருங்க. இங்கே ஒன்று படிக்கலாம். பெருமான் எப்படி கூப்பிடுறார்? பொறிகொள் சிறை உவணம் ஊர்ந்தாய், பொறி இருக்கிற சிறகுகளை உடைய கருடனை வாகனமாக கொண்டவனே அப்படின்னு கூப்பிடுறார். அப்போ விரிகமழும் வெறிகமழும் காம்பேய்மென் தோழி. வெறிகமழ்னா வாசனை உடைய, காம்பைனா மூங்கில் போன்ற அழகிய தோளை உடைய யசோதை. கடை வெண்ணெய் உண்டாயை, அவள் கடைந்து வைத்த வெண்ணையை திருடி உண்டாயை, உண்ட உன்னை தாம்பே கொண்டார்த்த தழும்பு, தன்னுடைய காம்பினால் தன்னுடைய தாம்பினால் உன்னுடைய இடுப்பை கட்டினாலே அந்த தழும்பு இருக்கே, அந்த தழும்பு அறியும் உலகு எல்லாம், இந்த உலகத்துக்கு எல்லாமே தெரியும். நானேயும் அல்லேன், நான் மாத்திரம் இல்லை, எனக்கு மாத்திரம் தெரியும்னு நினச்சிக்காத, இந்த உலகத்துக்கே தெரியும்னு பெருமாள்கிட்ட சொல்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு. அறியும் உலகு எல்லாம் நானேயும் அல்லேன், பொறிகொள் சிறை உவணம் ஊர்ந்தாய், வெறிகமழும் காம்பை மென் தோழி கடைவெண்ணை உண்டாயை தாம்பே கொண்டு ஆர்த்த தழும்பு. அந்த காய்ப்பு இருக்கே அது உலகத்துக்கே தெரியும், எனக்கு மாத்திரமல்ல அப்படின்னு சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கணும். தழும்பு இருந்த சார்ங்கணான் தோய்ந்த மங்கை தோய்ந்த அங்கை நாள் தோய்ந்த தோய்ந்த அங்கை அப்படின்னு படிக்கலாம். அப்புறம் தழும்பு இருந்த தாழ் சகடம் சாடி தழும்பிருந்த தாழ் சகடம் சாடி தழும்பிருந்த பூங்கோதையாள் வெறுவ பொன்பெயரோன் மார்பு இடந்த வீங்கோத வண்ணன் விரல். பெருமான்கிட்ட நிறைய தழும்பு இருக்கான். என்னென்ன தழும்பு? சார்ங்கனான் தோய்ந்த மங்கைன்னு போட்டிருக்கு. தாழ்ந்ததார் தோய்ந்த அங்கை, அழகிய கைகளில் அந்த சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் அந்த வில்லுடைய நாணை மீட்டி மீட்டி அதில் ஒரு தழும்பு வந்து தான் அந்த கையில் அந்த தழும்பு இருக்குது. அப்புறம் தழும்பிருந்தானா தழும்பு இருக்கின்றனன்னு அர்த்தம், இருக்கிறதுன்னு அர்த்தம். தழும்பிருந்த தாள், காலில் கூட ஒரு தழும்பு இருக்குது. சகடம் சாடி, சகடாசுரனை உதைத்ததனால் ஏற்பட்ட தழும்பை உடைய திருவடிகள். அப்புறம் தழும்பிருந்த பூங்கோதையாள் வெறுவ பொன்பெயரோன் மார்பிடந்த வீங்கு ஓத வண்ணர் விரல். வீங்கோத அப்படின்னு அலை வீசுகின்ற கடலை போன்ற நிறத்தை உடைய பெருமானுடைய விரல்ல இதெல்லாம் இருக்குது. அது என்னாச்சுன்னா, பொன்பெயரோன் மார்பிடந்த தழும்பு இருந்தது. தழும்பு இருக்கிற அது மேலே பூங்கோதையாள் வெறுவ பிராட்டியார் பயப்படும்படியாக அந்த இரணியனை பிளந்த இளநியை தன்னுடைய உயிரால் பிளந்ததுனால கையில் ஒரு தழும்பு ஏற்பட்டிருக்கிறது, அதுவும் இருக்கிறதுன்னு சொல்கிறார். உங்களுக்கு இப்போ புரியுறதுன்னு நினைக்கிறேன். அதாவது சார்ங்க வில்லை மீட்டி மீட்டி அந்த நாணை மீட்டி மீட்டி ஏற்பட்டதனால் கைவிரலில் தழும்பு இருக்குது. அப்புறம் சகடாசுரனை உதைத்ததுனால காலில் ஒரு தழும்பு இருக்குது. அதுக்கப்புறம் பிராட்டியார் பயப்படும்படியான ஒரு பெரிய தழும்பு எங்கன்னா இரணியனை வதம் செய்ததால் ஏற்பட்ட தழும்பு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். தழும்பிருந்த சார்ங்கணான் தோய்ந்த தாழ்ந்த நான் தோய்ந்த அங்கை, தழும்பிருந்த தாழ் சகடம் சாடி, தழும்பிருந்த பூங்கோதையாள் வெறுவ பொன்பெயரோன் மார்பு இடந்த வீங்கோத வண்ணர் விரல். அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாசனம் பாருங்க அப்படிங்க. விரலோடு வாய் தோய்ந்த வெண்ணெய் கண்டு ஆய்ச்சி உரலோடு உறப்பிணித்த நான்று குரல் ஓவா குரல் ஓவாது ஓங்கி நினைந்து அயலார் காண இருந்திலையே ஓங்கோத வண்ணர் உரை. உரைனா நீர் சொல்லும் பெருமாளே அப்படின்னு சொல்கிறார். எப்படி பார்க்கலாம் இப்போ. உரலோடு வாய் தோய்ந்த விரலோடு வாய் தோய்ந்த வெண்ணெய் கண்டு, கண்ணன் வெண்ணெயை திருடி சாப்பிட்டான். அதில் கையில் வெண்ணெயெல்லாம் இருக்குது, அப்புறம் வாயிலையும் வெண்ணெய் இருக்குது. இதை பார்த்த ஆய்ச்சி யசோதை பிராட்டி உரலோடு உரப்பிணித்த ஞான்று உன்னை உரலோடு உனக்கு உறுத்தும்படியாக கட்டிய அன்று, நான்றுனா அன்னைக்கு, அந்த அன்னைக்கு குரல் ஓவாது ஓங்கி குரலை விடாமல் பெருசாக அழுது நினைந்து நினைந்து, இதில் நினைந்து அப்படிங்கிறது மேற்கொண்டும் வெண்ணெயை எப்படி திருடி சாப்பிடலாம் அப்படிங்கிற நினைப்பில் இருந்தானா பெருமான். அதெல்லாம் நினைந்து அயலார் காண இருந்திலையே குரல் ஓவாது ஓங்கி அயலார் காண மற்றவர்களெல்லாம் பார்க்கும்படியாக பெரிதாக அழுது கொண்டிருந்தார். அதே சமயத்தில் நினைந்து என்ன மேற்கொண்டும் எப்படி வெண்ணெயை திருடலாம் என்கிற நினைப்பில் இருந்தாயோ இருந்தா இல்லை. ஓங்கோத, அதே மாதிரி ஓங்கோதன்னா ஆரவாரம் செய்கின்ற கடல் போன்ற நிறத்தை உடைய பெருமானே சொல்லு அப்படிங்கிறார். படிக்கலாம்.
விரலோடு வாய் தோய்ந்த வெண்ணெய் கண்டு ஆய்ச்சி உரலோடு உரப்பிணித்த ஞான்று குரல் மூவா விரலோடு வாய் தோய்ந்த வெண்ணெய் கண்டு ஆய்ச்சி உரலோடு உரப்பிணித்த ஞான்று குரல் போவாது ஓங்கி நினைந்து அயலார் காண இருந்திலையே பூங்கோத வண்ணா உரை. பெருமாளை இந்த உண்மையை சொல்லுங்கிறார். அது மேற்கொண்டும் வெண்ணையை எப்படி திருடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாயில்லை, அதை சொல்லுன்னு அர்த்தம். அடுத்து உரை மேற்கொண்டு என்னுள்ளம் ஓவாதும் எப்போதும் வரைமேல் மரகதமே போல திரைமேல் கிடந்தானை கீண்டானை கேழலாய் பூமி இடந்தானை ஏத்தி எழும். தன்னோட மனசை பற்றி சொல்கிறாரு. என்ன சொல்கிறார்? உரை மேற்கொண்டு என் உள்ளம் ஓவாது எப்போதும் வரைமேல் மரகதம் போலே, வரைன பெரிய மலையில் மரகதம் இருக்கிற மாதிரி, திரைமேல் அப்படின்னா கடல் மேலே கிடந்தானை கீண்டானை, கீண்டானை அப்படின்னா இந்த இடத்துல புள்ளின் வாய் கீண்டானை அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கேழலாய் வராகமாய் பூமி இடந்தானை ஏத்தி அவனை போற்றிய உரை மேற்கொண்டு என் உள்ளம், அவனை பற்றிய வார்த்தைகளில் சொல்லிக்கொண்டு என் உள்ளம் ஓவாது எப்போதும், ஓவாது எப்போதும் விடைவிடாமல் என் உள்ளம் உன்னை பற்றியே பேசிக்கொண்டிருக்கும், யோசித்து கொண்டிருக்கும் அர்த்தம். படிக்கலாம், நம் படிக்கலாமா? உரை மேற்கொண்டு என் உள்ளம் ஓவாது இடைவிடாமல் எப்போதும் வரைமேல் மரகதமே போல திரைமேல் கிடந்தானை கீண்டானை கேழலாய் பூமி இடந்தானை ஏத்தி எழும் கெழுவார் விடைகொள்வார் ஈன்துழாய் யானை வழுவாவகை நினைந்து வைகல் தொழுவார் வினைச்சுடரை நந்துவிக்கும் வேங்கடமே வானோர் மனச்சுடரை தூண்டும் மலை. வித்தியாசமாக இருக்க பாருங்க. கெழுவார் விடை கொள்வார். பெருமாளை வந்து சேவிக்கிறா, அவன் நினைக்கிற சில காரியம்லாம் நடந்துடுது. ஸோ பெருமாளை விட்டு போயிடுறா. விடை கொள்வார். அதே மாதிரி மோட்சம் கிடச்சிடுது. முதல்ல சொல்கிறவா சாதாரண உலக விஷயங்களில் அது எழுவார். விடை கொள்வார், மோட்சம் கிடைச்சுடுத்து, கைவல்யம் என்கிற சுகம் அவர்களுக்கு கிடைத்து விட்டது, அதனால் விடைபெற்று செல்கிறார்கள். அப்படி சில பேர்லாம் இருக்கா. ஆனால் ஈந்துழா யானை, துளசி மாலை அணிந்த அந்த பெருமானை வழுவாவகை நினைந்து ஒரு பொழுதும் விடாமல் நினைந்து கொண்டு வைகல் தொழுவார், தினந்தோறும் தொழுகின்றார்கள் ஒருவர். யார் அவர்? அது தொழுவார் வினைச்சுடரை நந்துவிக்கும். இது மாதிரி பெருமானை எப்பொழுதும் தொழுபவர்களுடைய வினைச்சுடர், வினைங்கிறது ஒரு நெருப்பு மாதிரி, அதை நந்துவிக்கும், அந்த நெருப்பை அணைக்கும், அழிந்து போகச் செய்யும் வேங்கடமே, திருவேங்கடமே, திருவேங்கடமலையே. வானோர் மனச்சுடரை தூண்டும் மலை, தேவர்களுடைய மனதுக்குள்ள ஒரு உற்சாக சுடரை தூண்டுகின்ற மலை. வினைச்சுடர், மனச்சுடர்னா புரியுதா? ஒரு உத்வேகம் வரும், ஒரு ஆசை வரும், அப்புறம் ஒரு பிரியம் வரும், அதான் உற்சாகம் வரும். அப்படியான அந்த தூண்டும் மலை. படிக்கலாம் நினைக்கிறேன். எழுவார் விடை கொள்வார் ஈந்துழாய் யானை வழுவாவகை நினைந்து வைகல் தொழுவார் ஞானச்சுடரை வினைச்சுடரை நந்து விக்கும் வேங்கடமே வானோர் மனச்சுடரை தூண்டும் மலை. மலையால் குடைகவித்து மாவாய் பிளந்து சிலையால் மராமரமேழ் செற்று கொலையானை போர்கொடு ஒசித்தனவும் பூங்குந்தம் சாய்த்தனவும் காக்கோடு பற்றியான் கை. கரெக்டாக படிக்க நினைக்கிறேன். காக்கோடு பற்றியான் கை, கோடு பற்றியான் கை படிக்கலாம். மலையால் குடை கவித்து அப்படின்னு கோவர்ணவரியை தூக்கி ஆனிரைகளை காத்ததும் மாவாய் பிளந்ததும் கேசி என்ற அரக்கன் குதிரையாய் வர அவனுடைய வாயை பிளந்ததும் சிலையால் மராமரமேழ் செற்று சுக்ரீவன் வைத்த அந்த சோதனையில் ஒரே அம்பால் 7 மராமரங்களை துளை செய்து கொலையானை போர்கொடு, கொலையானைன்னா கொலையா பீடத்தை சொல்கிறார். போர்கொடுன்னா சண்டை, போர்க்கோடுன்னு புரியும். போர்னா சண்டையை வந்த அந்த தந்தத்தை கோடு ஒசித்தனவும் இவையெல்லாம். அதுக்கப்புறம் பூங்குருந்தம் சாய்த்தனவும், பூங்குருந்தம் அந்த குருந்த மரத்தை அழித்ததும் யார்? பெருமானுடைய கை. அது எப்படி இருக்குது? காக்கோடு பற்றியான் கை, சங்கை பற்றிய பாஞ்சஜன்யம் என்கிற சங்கை ஏந்திய அந்த பெருமானுடைய கைதான் இந்த காரியத்தெல்லாம் செஞ்சதுன்னு சொல்கிறார். மலையால் குடை கவித்து மாவாய் பிளந்து சிலையால் மராமரமேழ் செற்று கொலையானை போர்க்கோடு ஒசித்தனவும் பூங்குருந்தம் சாய்த்தனவும் காக்கோடு பற்றியான் கை. கைய பலம் புரியும் நேமியும் கார்வண்ணத்தைய மலர்மகள் நின் ஆகத்தாள் செய்ய மறையான் நின் உந்தியான் மாமதில் மூன்று எய்த இறையான் என் ஆகத்து இறை. பெருமாளை இப்படி கூப்பிடுறார். கார்வண்ணத்தைய காளமேகம் போன்ற நிறத்தை உடைய பெருமானே அப்படின்னு கூப்பிட்டார். வலம் புரியும் நேமியும் கைய, உன்னுடைய கையில் பாஞ்சஜன்யமும் சக்கராயுதமும் இருக்கிறது. அது மாதிரி மலர்மகள் லக்ஷ்மி பிராட்டி நின் ஆகத்தாள், உன்னுடைய மார்பில் லக்ஷ்மி பிராட்டி இருக்கிறாள். செய்ய மறையான் அப்படின்னா பிரம்மா, நின் உந்தியான் உன் உந்தியில் உன்னுடைய நாபிக்கமலத்தில் பிரம்மா இருக்கிறான். மதில் மூன்று எய்த இறையான் சிவபிரான் பலத்தனன் திரிபுரம் மூன்றெரித்தவன் அப்படின்னு சொல்வார் நம்மாழ்வார். அதே தான் அர்த்தம். அந்த நின் ஆகத்து உன்னுடைய உடம்பில் ஒரு பகுதியாக இருக்கிறான் இறை, எல்லாம் சேர்ந்தவன் தான் நீ அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த இறைங்கிறதுக்கு அர்த்தம் எல்லாவற்றிற்கும் இருப்பிடமாக இருக்கிறாய் நீன்னு அர்த்தம். படிக்கலாமா? கைய மலம் புரியும் நேமியும் கார்வண்ணத்தைய மலர்மகள் நின்னாகத்தாள் செய்ய மறையான் நின் உந்தியான் மாமதில் மூன்று எய்த இறையான் நின் ஆகத்து இறை. உன்னுடைய உடம்பில் இவர்களெல்லாம் அவர்கள் இருப்பிடமாக இருக்கிறது உன்னுடைய உடம்பு அப்படின்னு. அதுக்கப்புறம் இறையும் நிலனும் இருவிசும்பும் காற்றும் அரை புனலும் செந்தியுமாவான் பிறை மறுப்பின் செங்கண்மால் யானை படுதுயரம் காத்தளித்த செங்கண்மால் கண்டாய் தெளி. இறையும் நிலனும் இருவிசும்பும் காற்றும். இறையுங்கிறது நாம் இருக்கிற எல்லாம் நம்மை, அதாவது எல்லா ரிசோர்ஸும் புரிஞ்சுக்கலாம், இயற்கை வளங்கள் எல்லாம். இறையும் நிலனும் பெருவிசும்பும் காற்றும் அரை புனலும், அரை புனலும் அலை அடித்து கொண்டிருக்கிற கடலும் செந்தியுமாவான், வேற ஒன்றும் இல்லை, பஞ்சபூதங்களுமாக இருக்கிறான் சுவாமி. பிறை மறுப்பின், பிறை போன்ற தந்தத்தை உடைய பைங்கண்மால் கூர்மையான கண்களை உடைய மால் யானை, பெரிய யானையான கஜேந்திரனுடைய படுதுயரம் காத்து அளித்த, அவனுடைய துயரத்தை போக்கி அவனுக்கு மோட்சம் கொடுத்த செங்கண்மால் கண்டாய்தளி. நம்முடைய பெருமான் அப்படிப்பட்டவன், இதை தெளிந்து புரிந்து கொள்னு சொல்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். இறையும் நிலனும் இருவிசும்பும் காற்றும் அரை புனலும் செந்தியுமாவான் பிறை மறுப்பின் பைங்கண்மால் யானை படுதுயரம் காத்தளித்த செங்கண்மால் கண்டாய்தளி. தெளிதாக உள்ளத்தை செந்நெறி ஞானத் தெளிவாக நன்குணர்வார் சிந்தை எளிதாக தாய் நாடு கன்றே போல் தண்டுழாயான் அடிக்கே போய் நாடிக்கொள்ளும் புரிந்து. தெளிதாக உள்ளத்தை செந்நெறியின் போட்டிருக்கு. அதாவது தன்னுடைய உள்ளத்தை தெளிவாக செந்நெறியில் வைத்து ஞானத்தை நன்றாக தெளிவாக ஒரு டவுட்டும் இல்லாமல், ஒரு சந்தேகம் இல்லாமல் நன்குணர்வா நன்றாக உணர்ந்தவர்களுடைய சிந்தை, அவருடைய மனசு என்ன பண்ணுன்னா, தாய் நாடு கன்றே போல், தாய் நாடு கன்றே போல், தாய்னா தாய் பசு பசு தாயான பசுவை தேடுகின்ற கன்றே போல தெண்டுழாயான் அடிக்கே குளிர்ச்சியான துளசி மாலை அணிந்த பெருமானுடைய திருவழிக்கே எளிதாக போய் போய் நாடிக்கொள்ளும் புரிந்து அவனை போய் சேர்ந்துவிடும். அதாவது எப்படி தாய் நாடு கன்றே போல், தாய் தன் தாயான பசுவை தேடுகின்ற கன்றுக்குட்டி போல அவருடைய நல்ல தெளிவான ஞானமுடையவர்களுடைய சிந்தை தெளிதாக சுலபமாக பெருமானுடைய திருவடியை போய் சேரும்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா? எளிதாக உள்ளத்தை செந்நெறி ஞானத் தெளிதாக நன்குணர்வார் சிந்தை எளிதாக தாய் நாடு கன்றே போல் தண்டுழாயான் நடிக்கே போய் நாடி கொள்ளும் புரிந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.